யார் அந்த நிகிதா? இந்த கேள்வியை நோக்கி இப்போ அரசு மற்றும் நீதித்துறை நகன்றிருக்கு. இந்த நிகிதாவுக்குனுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய அளவில் ஆர்வம் இருக்கு. காரணம் என்னன்னா, சொசைட்டியவே புரட்டி போட்ட அஜித்குமார் அவர்களுடைய மரணம். இதில் நம்ம எடுத்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது சின்ன சின்ன சேஞ்சஸை உருவாக்கியிருக்கு. டிஎஸ்பி சண்முகசுந்தரம் அவர்களுடைய பணியிடை நீக்கம், எஸ்பி ஆஷிஷ் அவர்களுடைய காத்திருப்பு பட்டியல், இது எல்லாத்தையும் தாண்டி எஸ்பிக்கு கீழே போட்டிருந்தாங்கல்ல தனிப்படை specialforces, அது இனிமே எல்லா மாவட்டங்கள்லையும் ரத்து செய்யப்படுது அப்படிங்கிற மிக முக்கியமான செய்தி. ஒரு வீடியோ இந்த சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது ஆரோக்கியமானதாக இருக்கணும், அது மக்கள் சார்ந்ததாக இருக்கணும். அதற்கான அடுத்த கட்ட முயற்சி தான் பிரசாத் சிக்னேச்சருடைய இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, டீட்டெயில் ரிப்போர்ட்டாக யார் அந்த நிகிதா, அவங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்று வெளியாயிருக்கு.
நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா இல்ல நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஜிபி அலுவலகத்துக்கு ஒரு புகார் ஒன்று வந்தது. அந்த புகாரை எடுத்து படித்து பார்க்கும்போது நம்ம அழகு தமிழில் உயிருக்கு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கே, என்னையை காப்பாற்றுங்க அப்படிங்கிறது தான் ஒரு காவல்துறையினுடைய உயர் அதிகாரிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் சத்தீஸ்வரன் அப்படிங்கிறவர் எழுதி அனுப்பி இருக்கக்கூடிய மனு. இது மனு அல்ல, உயிருக்கே உத்தரவாதம் இல்லை, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கதறி இருக்கார். அந்த லெட்டரில் இருக்கக்கூடிய சதீஸ்வரன் யாருக்குன்னா அஜித்குமாருக்கும் அவருக்கும் ரொம்ப பெரிய அளவில் சம்பந்தம் இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் ஐந்து பேர் சேர்ந்து அஜித்குமாரை அடித்து உடச்சி துன்பப்படுத்தி கொடூரமான முறையில் கொலை செஞ்சாங்கல்ல, அதை அப்படியே வீடியோவாக எடுத்து நீதிமன்றத்தில் கொடுத்தவர் தான் இந்த சதீஸ்வரன். கேஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான எவிடன்ஸாக மாறி போயிருந்தது அந்த சிசிடிவி வீடியோ. அந்த வீடியோவை கையில் வச்சுக்கிட்டு தான் ஏகப்பட்ட விசாரணை நடத்தினாங்க. ரெண்டாவது, நேற்றைய தினம் வந்து முழுவதுமாக ஒரு நீதிபதி பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தொடர்ச்சியாக இந்த கேஸில் வந்து விசாரணை நடத்தியிருக்கார். அவர் பேர் வந்து ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அப்படிங்க, மதுரை மாவட்டத்துக்காரரு. ஸோ இந்த சிசிடிவி, காவல் நிலையத்தில் உள்ள சிசிடிவி, வெளியில் இருக்கக்கூடிய சிசிடிவி, கிடச்சிருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே அவர் ஆய்வு பண்ணி மிக முக்கியமான காவல்துறை உயர் அதிகாரிகள்கிட்டையும் ஆய்வு நடத்தியிருக்கார்.
ஸோ இது எல்லாமே இந்த ப்ராசஸ் வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நடந்திருக்கு. டிஜிபி கிட்ட ஏன் அந்த சதீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு மனு கொடுக்க போயிருக்காருன்னா, அந்த ஐந்து பேர் இருக்காங்கல்ல காவல்துறை அதிகாரிகள், கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா அப்படிங்கிற நபர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக பார்க்கப்படுறார். அவர் வந்து அவருடைய லெட்டரில், சதீஸ்வரனுடைய லெட்டரில் இது இருக்கிறது. இதெல்லாம் ராஜா வந்து ரொம்ப பெரிய அளவிலான ரவுடிகளோட தொடர்புடையவர். அவர் அன்னைக்கே என்னை கூப்பிட்டு மிரட்டினாரு. இப்படி இருக்கும்போது அதே ரவுடிகளை ஏவி என்னை அவர் கொலை செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால எனக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சதீஸ்வரன் வந்து தன்னுடைய மனுவை டிஜிபிக்கு அனுப்பியிருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. சொசைட்டியில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதற்கு காரணமானவங்க வந்து சம்பந்தப்பட்ட சாட்சிகளை கலைப்பதற்கு எப்படியெல்லாம் முயற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இருக்கிறதுனால தான் நமக்கெல்லாம் வெளியில் தெரியுது இல்லையா? இப்போ எல்லாரும் கேட்குறது என்னன்னா, அந்த நிகிதா அவங்களுடைய அம்மா உண்மையிலேயே வந்து பாவப்பட்டவங்களா? புகார் கொடுத்துருக்காங்க, ஓகே, புகார் கொடுத்தவங்க மேலேயே இப்போ நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அந்த பெண்ணை இப்படி வசைப்பாடுவது சரியா அப்படிங்கிற கேள்விலாம் கடந்த மூன்று நாட்களாக ஐந்து நாட்களாக கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள். ஒரு பெண்ணுக்கு வந்து பெண்ணுக்கு வந்து புகார் கொடுப்பதற்கு உரிமை இல்லையா? காவல் நிலையத்தை படியேறி புகார் கொடுப்பதற்கு உரிமை இல்லையா? தனக்கு தெரிஞ்சவங்க மூலியமா அழுத்தம் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது ரிலேட்டடாக நான் திருமங்கலம் காவல் நிலையத்தில் வந்து சில விசாரணைகள் வந்து கடந்த மூன்று நாட்களாக நடத்திக்கிட்டு இருந்தோம். அதில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஃபைல்ஸ்லாம் வந்து புரட்டி பார்க்கும்போது சரியாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த நிகிதா அப்படிங்கிற நபர் மேலே ஒரு புகார் ஒன்று ஃபைல் ஆயிருக்கு. அந்த புகார் கொடுத்தவர் வந்து சில தனியார் தொலைக்காட்சியில் பேட்டியும் கொடுத்தாரு. அதையும் நம்ம பார்த்துருந்தோம். நான் கொஞ்சம் லேட்டாக தான் இதை பதிவு செய்கிறேன், சரியா? இப்போது அந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் என்ன நடந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அப்போதைய துணை முதல்வராக இருந்த நபர்கிட்ட அந்த நாங்கள் வந்து ரொம்ப நெருங்கிய உறவினர்கள், உயர் police அதிகாரிகள்கிட்ட எங்களுக்கு ரொம்ப பழக்கம் இருக்குது, ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து என் சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்லி நிகிதா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பதினாலு பதினாறு லட்சம் ரூபாய் மோசடி, விஏஓ போஸ்டிங்கு, டீச்சர்ஸுக்கான போஸ்டிங் இதெல்லாம் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிருக்கிறதா புகார் வந்து ஃபைல் ஆயிருக்கு. அது ரிலேட்டடாக அந்த புகார் கொடுத்த பையன் இப்போது சில தனியார் சேனலுக்கு பேட்டியும் கொடுத்துருக்கார், ஆதாரங்கள்லாம் இருக்குது. இப்போது திருமங்கலம் தாலுகாவில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் அந்த புகார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதிவு செய்யப்பட்டது. சரி, அரசு வேலை வாங்கி தருவதாக குடும்பமே மோசடியாக இந்த வேலையை செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தேதிக்கு இவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த அஞ்சு பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, she is not doctor. அதாவது நம்ம எல்லாம் டாக்டர்னா யாரை நினைப்போம் அப்படின்னா, நமக்கு ஒரு நோயின்னு வந்துச்சுன்னா நம்ம போய் வைத்தியம் பார்ப்போம்ல, அப்படிப்பட்டவங்கள தான் நம்ம டாக்டர்னு சொல்லுவோம். இதுதான் வந்து உலக வழக்கம். அவர் பல் டாக்டராக இருக்கலாம், கால்நடை மருத்துவராக இருக்கலாம், ஏதோ ஒரு டாக்டராக இருக்கணும்ல.
பட் இன்றைக்கெலாம் டாக்டர் பட்டம் அப்படி கிடையாது. சினிமா நட்சத்திரங்களும் டாக்டர் பட்டங்கள் வாங்குறாங்க. ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி அட்டானமஸில் வந்து டாக்டர் பட்டம் கொடுக்கலாம். பிஹெச்டி முடித்தவங்களும் தனக்கு முன்னாடி பேருக்கு முன்னாடி டாக்டர் பட்டம் போட்டுக்கலாம். அப்படிப்பட்ட நபராக தான் நிகிதா அவர்கள் இருந்திருக்காங்க. அந்த வகையில் இவங்க பிஹெச்டி முடித்ததுனால இவங்க தன்னுடைய பெயருக்கு முன்னாடி டாக்டர் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. தப்பு கிடையாது. பட் நான் டாக்டர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போது சி முத்துப்பாண்டி அப்படின்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா சிஎம் வராரு சிஎம் வராரு அப்படின்னு ஊருக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வெளியூர்லேருந்து வர்றவன் சிஎம் வராருன்னு சொன்னோன்னா ஒரு பயம் இருக்கும், சிஎம் வராரா அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி கதை தான் இப்போ நிகி நிகிதா அவங்க செஞ்சுருக்கிறது வந்து I'm a doctor அப்படின்னு. ஏன்னா அவங்க டாக்டருக்கு படிச்சிருக்காங்க, டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பதிவாயிருக்கு. சரி, இப்போ இவங்க எங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தேடும்போது இவங்க திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு அரசு கல்லூரியில் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் வெளியாயிருக்கு. இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது தான். அடுத்ததாக திருமங்கலத்தில் இவங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, மதுரையில் ஒரு வீடு இருக்குது. எது சின்ன வீடு எது பெரிய வீடு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அளவுகளை பொறுத்து நம்ம சொல்லலை. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு வீடு வச்சுருக்காங்க. நிறையா வீடு வச்சுக்கலாம். அஞ்சு வீடு பத்து வீடு வச்சுருக்கிறவங்க பணக்காரவங்க இருக்க தான் செய்கிறாங்க. வசதி குறைவானவங்க வாழவே வழி இல்லாமலும் இருப்போம். அது வந்து உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போது திருமங்கலம் அந்த அவங்க வசித்த வீட்டில் வந்து அதை விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. விற்க ட்ரை பண்ணும்போது ஒருத்தர் வந்து ஒருத்தர்ட்ட அட்வான்ஸ் வாங்கிடுறாங்க. சரி, ஒருத்தர்ட்ட வாங்கிட்டோம், அது மட்டும் போதுமா? காசு வச்சுருக்கிறவன் கூடுதலாக காசு வேணும் வேணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அப்போ ஒருத்தட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு அதை இன்னொருத்தட்ட வித்துடுறாரு. அப்போது இந்த அப்போ ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்தவன் அப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. அப்போ அவன் ஏமாந்து போயிடுறான். இது மாதிரி தன்னுடைய வீட்டை விற்றதுலையும் அவங்க மோசடி பேர் வழியாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாக இருக்குது. எவ்வளோ விஷயங்கள் ஒரு நபரை பற்றி வந்து எவ்வளோ விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது பாருங்கள். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நம்ம வாழ்கிற உலகத்தில் எப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அஞ்சு கோடி ரூபா இவருடைய ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்டாக இருந்தவர், இப்போ இருக்காரா என்னன்னு தெரியல, ஹஸ்பண்டாக இருந்தவர் வந்து அஞ்சு கோடி ரூபா வந்து யாருக்கிட்டையும் ஏமாற்றிட்டு அதுக்கு பிறகு வந்து இப்போ வேற மாநிலத்துக்கு அவர் ஓடி போயிட்டார் அப்படிங்கிற தகவல். இதுவும் அவருடைய கணவரை பற்றிய விவரங்கள் வெளியாயிருக்கு. இது வேணால் அவங்களுடைய பர்சனல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை வந்து சொல்கிறது அறவே வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஏன்னா அந்த நபரை பற்றி நமக்கு தேவையில்லாத விஷயம் அது. அதை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன் நான். அடுத்ததாக இவங்களுடைய சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸராக. அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் மூலியமாக தான் நிகிதா அவர்கள் அழுத்தம் கொடுத்ததா ஒரு செய்தி ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. அப்போ டைரெக்டாக இவங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு கால் பண்ணி சொல்லலையா அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து வாய்மொழியாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரவங்களுக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. சொந்தக்காரவங்களில் ஒருத்தவங்களாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் மூலியமாக அழுத்தம் கொடுத்தது தான் இங்கே பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த எஸ்பிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த specialforces உள்ள என்ட்ராகி வேலையை பார்த்துருக்காங்க.
அதுவும் கொஞ்சம் நஞ்ச வேலை இல்லை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து வச்சு அதிமுகவினுடைய வழக்கறிஞர் மாரிஸ்குமார் வந்து ஒரு மிக முக்கியமான பேட்டி ஒன்று என்ன கொடுத்துருக்காருன்னா, அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மீடியா கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படிங்கிற ரெக்வஸ்ட்டை கொடுத்துருக்காரு. காவல்துறை அதிகாரிகளும் நீதிமன்றமும் கூட இதில் அக்கறை காட்டி யார் அந்த ஐஏஎஸ் அதிகாரி அவரையும் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த அஜித்குமார் கேஸில் யார் அந்த ஐஏஎஸ் அப்படிங்கிற கேள்விகளும் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. தனிப்படை அப்படிங்கிறது, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது எஸ்பிக்கு கீழே ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையாக இருந்தாலும் இதை மதுரை மாவட்டத்தில் வந்து ஆஷிஷ் அவர்கள் ரொம்ப சிறப்பாகவே குற்றத்தை குறைக்கணுங்கிறதுக்காக நல்ல எண்ணத்தில் கொண்டு வந்தார். ஆனால் அவருடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸே இங்கே டிஎஸ்பிக்கு கீழே வேறு மாதிரியான ஒரு வழிகாட்டலில் போயிருக்கு. அவருக்கே தெரியாமல் இது நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆசிஷ் அவர்கள் நேர்மையான அதிகாரிங்கிறாங்க. டிஎஸ்பிக்கு வந்து முழுமையாக அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறது தெரில சண்முக சுந்தரம் அவர்களுக்கு. ஆனால் அவர் நாடார் உறவின் முறை கல்யாண மண்டபத்தில் வச்சு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் dmk சைட்லேருந்து கிடைச்ச ப்ரெஷர்னால் அவர் அஜித்குமாருடைய ஃபேமிலி அவருடைய மெம்பர்கிட்ட வந்து பேரம் பேசியதாகவும் ஒரு ரிப்போர்ட் ஒன்று நியூஸ் tamil அப்படிங்கிற சேனலில் வெளியாச்சு. இது சேட்டலைட் சேனலில் வெளியான செய்தி. இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது, அவர் அப்பழுக்கற்றவரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் அந்த செய்தியை வெளியிட்ட செய்தி நிறுவனத்திடம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். பட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக மக்கள் பார்க்கறதுக்காக அவங்க சேட்டலைட் சேனல் அந்த செய்தியை ஒளிபரப்பியிருக்காங்க. அதை வந்து நம்ம செய்தியை பார்த்தோம் அப்படிங்கிற அடிப்படையில் மக்களில் ஒருவராக நம்மளும் இன்னொருத்தவங்களுக்கு அந்த தகவலை போஸ்ட்மேனாக ஷேர் பண்ணுறோம். இப்படி தொடர்ச்சியாக வந்து அங்கே அரங்கேறி இருக்கக்கூடிய விஷயம், தனிப்படை போலீஸார் எப்படி வந்து காவல்துறை ஏவல் துறையாக மாறி அந்த இடத்துல வந்து வேறு மாதிரியான திசையில் போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த சிறப்பு ஃபோர்ஸ் எப்படி ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறதே இப்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு டிஜிபியால். இது நம்முடைய முதல் வீடியோவை நீங்கள் பார்த்தவங்க இந்த ரெண்டாவது வீடியோவை பார்க்கும்போது நம்ம அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து எதுக்காக அமைக்கப்பட்டது, என்ன விவரம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு எளிமையாக புரியும். இதெல்லாத்தையும் தாண்டி CMStalin அவர்கள் வந்து மிக முக்கியமாக பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட சாரி கேட்டிருக்காரு. I'm very சாரிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆவின் டெக்னீஷியனாக அவருடைய தம்பிக்கு வந்து போஸ்டிங்கும் அரசு பணியும் கொடுத்துருக்காங்க. மூணு சென்ட் நிலம் வந்து அந்த பையனுக்கு வந்து இலவச பட்டாவாக அந்த குடும்பத்துக்காகன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பெரிய கருப்பன் உடன் இருந்திருக்காரு, அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் கூட இருந்திருக்காங்க. அது கொடுக்கும்போது இதெல்லாம் அரசு சைடில் செய்த உதவி. dmk சைடில் இருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் நிதி உதவியும் கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஆறுதல் சொன்னதோடு நின்றுக்கிட்டார். ஆனால் விஜய் அவர்கள் நேரடியாக ஒரு படி மேலே போய் அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்துக்கிட்டேயே போய் நேரடியாக தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சுட்டு ரெண்டு லட்ச ரூபாய் நிதி உதவியும் கொடுத்துருக்காரு. அந்த காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தைரியம் இருக்கணும். அப்படின்னா தான் வந்து எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய நபர்களை வந்து எளிமையாக அணுக முடியும். அந்த தைரியம் அப்படிங்கிறது அசட்டுத்தனமான தைரியமாகவோ அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய தைரியமாகவோ இருக்கக்கூடாது. பெண்மை அப்படிங்கிறது போற்றப்பட வேண்டியது. இல்லாது பொல்லாது பரப்பக்கூடிய அவதூறு பரப்பக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. அப்படி செய்ததுனால தான் இப்போது நிகிதா அவர்களை சுற்றி ஒரு பெரிய வலை வந்து பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. அது அவர்கள் மீது குற்றம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. குற்றம் இல்லை அப்படின்னா இவ்வளவு தூரம் அவரை வசைபாடுவதும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. இருந்தாலும் நிகிதா அவர்கள் பேசிய விடயங்களை நம்ம பார்த்து தான் ஆகணும். அந்த வீடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
madapuram காளியாத்தட்ட வந்து கேட்டுட்டு அவ உத்தரவு கொடுத்தாதான் எடுக்கிறேன்னு எங்க எங்கே போகிற வழியில் சொல்கிறாங்க. ஸ்கேன் எடுக்கிறனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்கிறேன், நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்கம்மா, ஒரு செயின் ரெண்டு வளையல் ரெண்டு மோதிரம் சார், அங்கே போய் கழட்டாதீங்க, காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு போயிடலாம், நான் உங்களை பார்ப்பேனா அதை பத்திரப்படுத்திட்டு இருப்பேன்னு கழட்டி வைக்கிறாங்க சார். வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். வச்சுட்டு அங்கே திருமங்கலங்கிட்ட நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு ஸ்கேன் சென்டருக்கு போகலை நாங்கள். சரி இவங்க போக்கிலேயே நம்ம போவோம்னு சொல்லிட்டு நான் வேற லீவ் போட்டிருக்கேன் சார் இதனாலேயே. சரின்னு நேராக கோயிலுக்கு விட்டோம். அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே நான் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு ஒரு சாதாரண அரை ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்று தான் போட்டு வந்திருந்தோம்.
மிலிட்ரியில் ஒரு ரூல் இருக்குது. முதல்ல வந்து செய், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அதை நீ செஞ்சாகணும். அதுதான் காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடிப்படையான உத்தரவு. தனக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம ஃபஸ்ட்டு போய் அதை செஞ்சுட்டு வரணும். இந்த லாஜிக் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு காவல்துறைக்கு ஒத்து வருமா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து கேட்கப்பட வேண்டிய நேரம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் எய்த அம்பின் மீது நம்ம கோவப்படுறோமே தவிர, எய்யப்பட்ட அம்பின் மீது கோவப்படுறோமே தவிர எய்தவன் யார், அந்த கேள்வி தான் இங்கே அடிப்படையானது. இங்கே ஒரு குற்றம் வந்து கத்தி மீது இங்கே கேஸ் போட முடியாது. கத்தி தான் குத்துச்சு, ஆனால் கத்தி மீது கேஸ் போட முடியாது. யார் குத்துனாங்களோ அவங்க மேலே தான் கேஸ் போடுவாங்க. பட் சொசைட்டியில் அப்படி தான் நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள் மக்களே. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு seven two double nine zero seven triple nine. நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.